Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலை நம்ம எல்லாருக்குமே பயனுள்ள வகையில் இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சாலே போதுங்க, நம்ம வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வாழ்க்கையை மாற்றி வெற்றிகளையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தரும் பத்து விஷயங்கள். இது நம்ம ரெகுலராக செஞ்சுட்டு வர விஷயங்கள் தான். சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சாலே போதுங்க. வாழ்க்கையில் மாற்றம் வரணும், முன்னேற்றம் வரணும், வெற்றிகளும் செல்வங்களும் குவியணும் அப்படின்னு ஆசைப்படாதவங்களே இருக்க முடியாது. இவை அனைத்தும் நடக்க வேண்டும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்னு நம்மளுடைய இந்து மத சாஸ்திரங்கள் வந்து நமக்கு வழிகாட்டுதுங்க. நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ள பல விஷயங்களை நாம் பின்பற்றாமல் தவற விட்டதே நம்முடைய கஷ்டங்கள் பலவற்றிற்கு காரணம். இவற்றை முறையாக பயன்படுத்தினால் பல மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்க முடியுங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களுடன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பத்து எளிமையான விஷயங்களை பற்றி தான் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த விஷயங்கள் வாழ்க்கையில் லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடியதுங்க. லக்ஷ்மி கடாட்சம் தரக்கூடிய இந்த பத்து விஷயங்களுக்கு தச லட்சணங்கள் அப்படின்னு பேருங்க. சாமுத்திரிகா லட்சணம் மட்டும் இல்லைங்க, பல விதமான லட்சணங்கள் நம்முடைய சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இந்து மதம் சொல்லும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பற்றி பார்க்கலாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐஸ்வர்யம் என்பது செல்வ வளத்தை குறிப்பது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எட்டு விதமான செல்வங்கள் இருப்பதாக இந்து மதம் சொல்லுதுங்க. இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களும் மகாலட்சுமியுடன் மட்டும் தொடர்பு கிடையாதுங்க. மகாவிஷ்ணு, விநாயகர், குபேரர் ஆகியோருடனும் தொடர்புடையதுங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்பது இறை அருளால் மட்டும் கிடைத்து விடுவது கிடையாதுங்க. முந்தைய பிறவி மற்றும் இந்த பிறவியில் மனிதன் பெற்ற நல்ல கர்மாக்களால் கிடைக்கக்கூடியதுங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்பது எவை, அவற்றை பெறுவதற்கான பத்து வழிகள் எவைகள் அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல வந்து தனம், அதாவது பணங்க. பணம், தங்கம் இதெல்லாம் வந்து தனத்தில் வருங்க. அடுத்தது தானியம், உணவு தானியங்கள். மூணாவது சந்தானம், குழந்தைகள். நாலாவது ஜெயம், வாழ்க்கையில் பெறக்கூடிய வெற்றி. ஐந்தாவது தைரியம், வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு உறுதியுடன் கவனமாக செயல்படுவது. ஆறாவது ஆயுத பலம், புத்தி கூர்மை, திறமை ஆகியவற்றை ஆயுதங்களாக கொண்டு செல்வத்தை சேர்ப்பது. ஏழாவது ராஜ்யம், சொத்துக்கள், பதவி. எட்டாவது வாகனம், போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் கருவிகள். இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும் என்றால் அதற்கு தச லட்சணங்கள் தேவை. இந்த தச லட்சணங்கள் எவர் ஒருவரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. சர்வ ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும் அப்படின்னு இந்து மத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்க, வாழ்க்கையில் மாற்றங்களை சந்திக்க, அளவில்லாத அற்புதமான வெற்றிகளை பெறுவதற்கும் இவற்றை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சாஸ்திரத்தில் வழிகாட்டுறாங்க.
இந்த தச லட்சணங்கள் ஆண் பெண் அப்படின்னு ரெண்டு பாலருக்கும் பொருந்தக்கூடியதாகும். நம்மிடம் செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் ஆற்றல் படைத்தவை. இந்த தச லட்சணங்கள் உங்களிடம் இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை வாழ்க்கையில் உங்களால் பெற முடியும் அப்படின்றது அசைக்க முடியாத நம்பிக்கைங்க. ஒன்று, நெற்றியில் இரு புருவங்களுக்கு மத்தியில் பொட்டு வைக்கணுங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எப்போதுமே வெறும் நெற்றியுடன் இருக்கக்கூடாது. அதோடு காலை நேரத்தில் சந்தனத்துடன் குங்குமம் வைக்க வேண்டும். மாலை நேரம் என்றால் விபூதியுடன் குங்குமம் வைக்க வேண்டுங்க. இரண்டாவது, பெண்கள் எப்போதுமே நேர் வகிடு எடுத்து தலைவாரணுங்க. ஆண்கள் வந்து பக்கவாட்டில் வகுடு எடுத்து தலைவாரணும். அடிக்கடி தலையில் கையை வச்சு முடியை தொட்டுக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. அதுவும் ரெண்டு கையை வச்சு தலையில் முடியை வந்து நம்ம அதை அப்படியே சொரியிற மாதிரி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இல்லை ஸ்டைல் பண்ணுற மாதிரி பண்ணுறேன்னு ரெண்டு கையை வச்சு தலையில் அடிக்கடி கை வச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாதுங்க. மூன்றாவது, தினந்தோறும் நல்ல சுத்தமான ஆடைகளை அணியணுங்க. ஒரே ஆடையை இரண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து அணியக்கூடாதுங்க. ஆடைகளில் லக்ஷ்மி வாசம் செய்வதாக ஐதீகம். இதனை வந்து வஸ்திரலக்ஷ்மி அப்படின்னு சொல்கிறது உண்டுங்க. அதனால தான் புதிய ஆடைகள் வாங்கினால் அவற்றிற்கு மஞ்சள் தொட்டு வைத்து பயன்படுத்தும் முறை இந்து சாஸ்திரத்தில் இன்ன வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. நான்காவது, நல்ல வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வது. இந்த வாசனாதி தைலங்களுக்கு நல்லவற்றை ஈர்க்கும் தன்மை உண்டுங்க. இதனால் மனசில் புத்துணர்ச்சியும் பாசிட்டிவ் எண்ணங்களும் ஏற்படும். அதனால தான் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்யும்போது கூட சந்தனம், ஜவ்வாது, புனுகு போன்ற வாசனாதி தைலங்களை கொண்டு அபிஷேகம் செய்கிறது உண்டுங்க. இவற்றிற்கு பாசிட்டிவ் எனர்ஜி தரும் ஆற்றல் உண்டுங்க. ஐந்தாவது, பெண்கள் எப்போதுமே தலையில பூ வைத்துக் கொள்வது, குறிப்பாக மல்லிகை பூ போன்ற வாசனை மலர்களை வைத்துக் கொள்ளணுங்க. கோவிலுக்கு போகும்போது முடியை வந்து விரித்து போட்டுட்டு போகக்கூடாதுங்க, நம்ம கட்டிட்டு தான் போகணும். ஆறாவது ஆறாவது சனிக்கிழமை தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்கணுங்க. உடல் முழுவதும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் கெட்ட விஷயங்கள் அனைத்தும் நீங்கிடும் அப்படின்றத நம்பிக்கைங்க. உடல் குளிர்ச்சி அடையும் அப்படின்றது ஐதீகம். தொடர்ந்து சனிக்கிழமைகளை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வரணும். ஆண்களாக இருந்தால் சனிக்கிழமை, பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்க. ஏழாவது, வெள்ளிக்கிழமையில் வாசல் பூஜை செய்வது ரொம்ப சிறப்புங்க. அதாவது நிலவாசல் பூஜை செய்யணுங்க வெள்ளிக்கிழமை தோறும். இதனால் வீட்டில் மிகப்பெரிய ஐஸ்வர்ய வளம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எட்டு, இல்லை என்ற வார்த்தையை எப்போதுமே பயன்படுத்தாதீங்க. நிஜமாகவே உங்களிடம் அந்த பொருள் இல்லை அப்படின்னாலும் குறைவாக இருக்குது, இல்லை வேறு இடத்துல இருக்குது, வாங்கிட்டு வரணும். இப்போ யாராவது வந்து கேட்குறாங்கன்னு வச்சிங்களேன், அந்த பொருள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. கடைக்கு போக போகிறோமா, வாங்கிட்டு வர போகிறேன் அப்படின்னு தாங்க சொல்லணும். இது அனுபவபூர்வமான உண்மை. நான் வந்து கிராமத்தில் இருக்கும்போது ஊரில் பக்கத்து வீட்டில் ஒரு செட்டியார் பாட்டி ஒருத்தர் இருப்பாங்க. ஏதாவது ஒன்று போய் கேட்டோன்னு அப்படின்னு வச்சிங்களேன், மாமா அமைச்சிருக்கிறம்மா, இப்போ தான் வாங்கிட்டு வர போகிறாருமா, வாங்கிட்டு வந்தவொடனே தரமா அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. இல்லைன்ற வார்த்தை அவங்க வாயில் வரவே வராதுங்க. அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தா அது ஒரு பாடம் மாதிரி இன்ன வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
இன்ன வரைக்கும் யாராவது கேட்டால் இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. போயிருக்காங்க, வாங்கிட்டு வரட்டும் தரேன் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். எப்போவுமே எந்த ஒரு பொருளுமே இல்லை அப்படின்னு சொல்லாமல் பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லி பழகணுங்க. ஒன்பதாவது, வீட்டில் வந்து காலை மாலை ரெண்டு வேளையும் விளக்கேற்றணுங்க. மகாலட்சுமி அன்னையை பூஜை செய்யணுங்க. பத்து, குலதெய்வத்தை தினமும் பத்து முறையாவது நினைத்து வணங்குங்கள். தாய் தந்தையிடம் காலில் விழுந்து ஆசி வாங்குங்கள். இந்த பத்தும் தாங்க தச லட்சணங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து பின்பற்றிட்டு வர விஷயங்கள் தான். சில மாற்றங்கள் செஞ்சாலே போதும். தினமுமே நம்ம குலதெய்வத்தை பத்து முறை நினைக்கிறோமா அப்படின்னு கிடையாது. விளக்கேற்றும் போது நினைப்போம், குலதெய்வத்தை நினச்சிட்டு விளக்கேற்றுவோம். நம்ம அதோட முக்கியமான விஷயம், நம்மளுடைய பெற்றவங்க காலில் விழுந்து வணங்குறோமா அப்படின்னா பர்த்டேக்கு விழுந்து வணங்குவோம், இல்லைன்னா நல்ல நாள் வந்தால் விழுந்து வணங்குவோம். ஒரு சிலர்லாம் வந்து காலில் விழுந்து வணங்குனா காசு கொடுப்பாங்க அப்படின்றதுக்காகவே விழுந்து வணங்குறவங்களும் கூட உண்டுங்க. நான் தப்பாக சொல்லலை. இப்போ இருக்கிற சூழ்நிலை, இப்போ இருக்கிற பசங்க அந்த மாதிரி தான் இருக்காங்க. அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசி வாங்கிட்டு போனாலே நம்ம போகிற காரியம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பான முறையில் ஜெயிக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுறவங்க வந்து இது நாங்கள் யூஸ்வலாக நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோன்றவங்களை பற்றி கவலை இல்லைங்க. இப்போ இல்லை, இது வரையும் பண்ணதில்லை, இனிமேல் தான் பண்ண போகிறேன்றவங்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அசூர வேகத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது அப்படின்றத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இதை நம்ம முறையாக பின்பற்றி வந்துட்டாலே வாழ்க்கையில் நமக்கு எந்த வித தடைக்கற்களும் இருக்காதுங்க. எந்த தடைக்கற்கள் வந்தாலும் நமக்கு படிக்கற்களாக மாறும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.